அன்பான நேயர்களுக்கு தமிழ் காதலின் அன்பு வணக்கம். பனிரெண்டு ராசிகள் ஒரே சக்கர வடிவில் அமைய பெற்றிருக்கும் ஆலயம் பற்றிய பதிவு இன்றைய பதிவு. பனிரெண்டு ராசிகளும் ஒரே சக்கர வடிவில் அமைய பெற்றிருக்கும் ஆலயம் சித்தர் சிவபீடம் என்று அழைக்கப்படும் ராசி கோவிலாக திகழ்கிறது. திருச்சி அருகே உள்ள ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில். மனிதர்களின் அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகளை பனிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது கிரகங்கள், திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் என்று சொல்லக்கூடிய பஞ்ச அங்கங்கள் போன்றவைதான் நிர்ணயம் செய்கின்றன. இவைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களில் ராசி ரீதியாகவும் நட்சத்திர ரீதியாகவும் மனிதர்களாகிய நாம் ஏதோ ஒரு வகையில் பாதிப்புக்கு உள்ளாகிறோம். அந்த பாதிப்பிலிருந்து விடுபட பலரும் பரிகார தலங்களை தேடிச் செல்கின்றனர். அந்த வகையில் நமக்கெல்லாம் சிறந்த பரிகார தலமாக இருக்கிறது திருச்சி அருகே உள்ள ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில். சுமார் ஆயிரத்து முன்னூறு வருடங்களுக்கு முற்பட்ட மிக பழமை வாய்ந்த சிவாலயம் இது. பனிரெண்டு ராசிகளும் ஒரே சக்கர வடிவில் அமையப்பெற்றிருக்கும் இந்த ஆலயம் அனைவரும் வந்து வணங்கக்கூடிய திருத்தலமாக திகழ்கிறது. இத்தல இறைவனின் பெயர் ஏகாம்பரேஸ்வரர். அம்பாளின் திருநாமம் காமாட்சி அம்மன். இந்த சிவாலயத்தில் வட்ட வடிவிலான பீடம் அமைந்துள்ளது. இந்த பீடத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பனிரெண்டு ராசிக்குரிய குறிகள் பொறிக்கப்பட்டுள்ளன. ஐராவதம், புண்டரீகன், புஷ்பதந்தன், குமுதன், சார்வபௌமன், அஞ்சனன், சுப்ரதீபன், வாமனன் என திசைகளை காக்கும் அஷ்டதிக் கஜங்கள், நாகங்கள், அறுபத்தி நான்கு கலைகளை விளக்கக்கூடிய சிற்பங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் உரிய அதிதேவதை, பிரத்யதி தேவதைகள் ஆகியன நான்கு, எட்டு, பதினாறு, முப்பத்தி இரண்டு ஆகிய எண்ணிக்கையில் வாழ்க்கையின் தத்துவத்தை வெளிப்படுத்துகின்ற வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த பீடத்தின் மீதுதான் அனுகிரக மூர்த்தியாக ஏகாம்பரேஸ்வரரும் சாரங்கநாத சித்தர் வழிபட்ட சிவலிங்கமும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றன. இந்தியாவிலேயே ஒரே இடத்தில் இதுபோன்ற சிறப்பம்சங்களுடன் கூடிய சிவாலயம் இதுதான் என்பது கூடுதல் சிறப்பு. இந்த கோவிலில் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த தலத்தில் காமாட்சி அம்மன், சிந்தாமணி மாணிக்க விநாயகர், ஐஸ்வர்ய மகாலட்சுமி, ஸ்ரீதேவி பூதேவி சமேத பிரசன்ன வெங்கடாஜலபதி, அரசு வேம்பு இணைந்த மரத்தடியில் ராகு கேதுவுடன் கூடிய வலம்புரி விநாயகர், நவ கிரகங்கள், கால பைரவர் ஆகிய சன்னதிகளும் தனித்தனியாக அமைய பெற்றுள்ளன.
சாரங்கநாதர் எனும் சித்தர் இந்த ஆலயத்தில் ஏகாம்பரேஸ்வரரை வழிபட்டதாகவும் அவர் இந்த ஆலயத்தில் ஜீவ சமாதி அடைந்துள்ளதாகவும் கருதப்படுவதால் அவர் நினைவாக துளசி மாடமும் அதன் அருகில் சிவலிங்கமும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த சித்தர் சந்நிதியில் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் மாலையில் யாக வேள்வியும் இருநூற்று பத்து சித்தர்களின் தமிழ் போற்றி வழிபாடும் அன்னதானமும் நடைபெறுகிறது. இந்த வழிபாட்டில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வருகின்ற பக்தர்கள் தங்களது ஜாதக குறிப்பினை வைத்து எடுத்துச் செல்கின்றனர். கோவிலின் வடக்கு புறத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் மரங்கள் அமைய பெற்றுள்ளன. கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்குரிய மரங்களில் ஒரு குடம் நீர் ஊற்றுவது சிறந்த பரிகாரம். ஆலயத்தின் அக்னி மூலையில் தீர்த்த குளம் இருக்கிறது. ராமர் சொல் கேட்டு அக்னி பிரவேசம் செய்த சீதாதேவி இந்த குளத்தில் நீராடி இங்குள்ள சிவனை வழிபட்டதாக ஐதீகம். எனவே இந்த குளத்திற்கு சீதாதேவி குளம் என்ற பெயரும் உண்டு. இத்திருத்தலத்தில் மாதம் இருமுறை பிரதோஷம், சிவராத்திரி, தேய்பிறை அஷ்டமி, ஐப்பசி பௌர்ணமி, அன்னாபிஷேகம், கார்த்திகை தீபம் உள்ளிட்ட விசேஷங்கள் வெகு விமரிசையாக நடைபெறுகிறது. இந்த தலத்தில் பக்தர்கள் தங்கள் ராசிக்குரிய இடத்தில் தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர். இந்த ஆலயத்தில் தற்போது அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், சமயக்குரவர்களான அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர் ஆகியோரது திருமேனிகளை பிரதிஷ்டை செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயம் தினமும் காலை ஏழு மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரையும் திறந்திருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பகல் பனிரெண்டு வரையும் இரவு ஏழு முப்பது மணி வரையும் ஆலய தரிசனம் செய்யலாம். இந்த கோவிலுக்கு அருகில் பரந்த மலை என்னும் மலை உள்ளது. அங்கு சப்த கன்னியர்களும் வற்றாத சுனையும் உள்ளது. எல்லா காலத்திலும் அந்த சுனையில் நீர் இருந்து கொண்டே இருக்கும். அங்கு சித்தர்கள் வாழ்ந்த சிறிய குகைகளும் காணப்படுகின்றன. திருச்சி மாவட்டம் துறையூரிலிருந்து திருச்சி செல்லும் சாலையில் பகலவாடி என்ற ஓர் ஊர் உள்ளது. இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கரட்டாம்பட்டி தனியார் பொறியியல் கல்லூரி பேருந்து நிறுத்தத்தில் இறங்க வேண்டும். கல்லூரியில் சுற்றுச்சுவரை ஒட்டி கிழக்கு திசையில் செல்லும் சாலையில் ஒரு கிலோமீட்டர் தூரம் சென்றால் சத்திரம் என்ற இடத்தில் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.